பொதுமக்கள் அவர்களுக்கும் என்னுடைய இருக்கை நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இரு பிள்ளைகள், இரு பிள்ளைகளுக்கும் திருமணம் ஆகிவிட்டது. காரணம் என்னவென்றால் நம் தாயாருக்கு செய்த கைகாரியம், சிறு சிறு கைகாரியம் செய்வதனால அதோடைய பலன் அளவுக்கு ஏராளமாக கிடைக்கிறது. சிறிய உதாரணத்துக்கு நான் இதுவரைக்கும் ஜாதகம் எடுத்து பார்த்ததில்லை. காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு விசேஷம்னா ஜாதகம் எடுத்து பார்ப்போங்க. அப்போ நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளையா பார்க்கலாம் அப்படின்னு நானும் மனைவியும் ஆலோசனை செய்தோம். செய்த பிறகு தாயார் சந்நிதியில வந்து தாயார் பாதத்தில் வச்சு வெள்ளிக்கிழமை நாள் பாலபிஷேகம் செய்யும் பொழுது ஜாதகம் வைத்து பூஜை செய்தோம். செய்த உடனே ஒரு நாலு நாள்ல மாப்பிள்ளை வந்து ஏழு நாள்ல கல்யாணம் பண்ணலாம். நாங்கள் சுபகாரியம் விரைவில் செய்வோம் என்று இரு இரு வீட்டாரும் அழைக்க நானும் சரி என்று ஒப்புக்கொண்டேன். ஏழு நாள்ல நிச்சயார்த்தம் செய்து நான்கு நாட்கள்ல பத்திரிகை பத்திரிகை வந்து நாலே நாள்ல அழைப்பு கொடுத்து ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது சிம்பிளா செய்து மண்டபம் கொடுத்து மிக சிறப்பான முறையில் செய்தோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நம் தாயார் தான் காரணம். நாம் சொல்லலாம், ஓ நாம் ஆச்சு அது ஆச்சு இது ஆச்சு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. தாயார் அனுகிரகம் கிடைத்தால் நம் உடனே கிடைக்கும். என்னுடைய அனுபவத்தில் மிக இன்னொன்று சொல்கிறேன். அடிக்கடி திருப்பதி வெங்கடாசலபதி கோயிலுக்கும் குடும்பத்தோடும் உற்றார் உறவினரோட செல்வேன். மினிமம் ஒரு பத்து பன்னெண்டு பேராவது கூட கூட்டிக் கொண்டு செல்வேன். அப்படி ஒரு முறை பெருமுற்றத்துக்கு பெருமுற்றம் செல்லும் பொழுது கருடசேவை பார்க்கலாம் தான் என்று சென்றோம். கருடசேவை பார்த்த பிறகு நம்ம கூட வந்த பக்தர்களுக்கு ஒரு ஆசை, சாமியை சேவிக்கலாம்னு. சரி சேவிக்கலாம் என்று சேவிக்க சென்றோம். பதினேழரை மணி நேரம் நின்று சாமி சேவித்தோம். பதினேழரை மணி நேரம் நின்று சாமி சேவித்து அந்த பக்கத்துக்கு ஒரு வந்து ஜரிக்கட்டி ஜரிக்கட்டி தள்ளி விட்டான். தள்ளி விடும் பொழுது வெளியே போய் தீர்த்தமாக தீர்த்தம் வாங்கிட்டு வந்து போடலாம் உட்காந்து உட்காரும் பொழுது அந்த மனுஷன் ஒன்று பட்டது. ஆனா வெங்கடாசலபதி சாமியே, எவ்வளவு தூரம் நான் பதினேழு மணி நேரம் நீ சாமி சேவிச்சுமே, கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நிக்க முடியலையே, தோட்டி விட்டாங்கன்னு சேவிச்சேன். சேவிச்சு மறு நிமிஷமே அந்த செக்யூரிட்டி வந்து எந்திரி எந்திரின்னு சொல்லி தோட்டி விட்டாருங்க. எல்லாத்தையும் எந்திரிச்சிட்டோம். இப்போ கூட அந்த நேரத்தை உடம்பு சளி இருக்குது. எந்திரிச்சுன்னா அந்த காசு போல உண்டி போற உண்டிக்கு போ உண்டி பக்கத்துல வரும் பொழுதுங்க உண்டி நிறந்துருச்சு. செக்யூரிட்டி நில்லுன்னு சொல்லிட்டாரு. அடுத்தது நான் தான் போடணும். அப்ப நில்லுன்னு சொன்ன கூட ஆள் வந்திருக்காங்க லேடிஸ் பன்னெண்டு பேருங்க. லேடிஸ் ஆகாது ஜென்ஸ் ஆகாது. பின்னால் இந்த ரெண்டு ஜென்ஸ் கூப்பிட்டு நாங்க ஒரு மூணாறு பேர் போய் அந்த உண்டி பிரிச்சு கட்டி புது உண்டிக்கு சீல் வச்சுங்க. ஒரு லெட்டர்ல நம்ம கையெழுத்து அட்ரஸ் எல்லாம் வாங்கி நீட்டா பண்ணிட்டுங்க. கேமரால எல்லாம் பதிவு பண்ணிட்டு அந்த பின்னாலே பித்தால கதவு ஒண்ணு இருக்கு. பித்தால கதவு திறந்து விட்டு சாமி சேவின்னு சொல்லிட்டாரு. அஞ்சு நிமிஷம் விஐபி தரிசனம்.
என்ன காரணம்னா, நாம் வேண் பகவான் விட்ட மனமுருகி வேண்டினேன். ஆனா பதினேழு மணி நேரம் நின்று சாமி நின்று சேர்க்க முடியலையே, உடனே தோத்தி விட்டாங்களே அப்படி வருத்தப்பட்டு உடனே அடுத்த ஐந்து நிமிடத்தில் ஐந்து நிமிட தரிசனம் உடனே பகவான் திருவடி சன்னதி கிடைத்தது. இது என்ன காரணம்னா, பகவானுடைய பகவானுடைய மேல் நாம் நம்பிக்கை வைத்தால் நினைத்த காரியம் உடனே நிறைவேறும். அது மனமுருகி கேட்டுக்கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு சின்ன உதாரணம் சொல்கிறேன். தாயார் சன்னதிக்கு பன்னெண்டு பௌர்ணமிக்கு தொடர்ந்து வாருங்கள், நினைத்த காரியம் நிறைவேறும், இது நிச்சயம். அது மனமுருகி கேட்கணும். என்னமா நாம் பது பன்னெண்டு பௌர்ணமிக்கு வந்துட்டோம், சாமி சேவிச்சா சாமிக்கு எனக்கு காரியம் சேர்க்கல அப்படி நினைக்க கூடாது. மனமுருகி பகவான்கிட்ட மனமுருகி கேட்டோம்னா கிடைக்கும். நம்ம குழந்தை ஒரு பென்சில் வேணும் கேட்டா அம்மாட்ட தான் கேட்கும், அப்பாட்ட கேட்காது. அப்பாட்ட கேட்டா அப்பா உதைக்கி கடை இப்பதான் உங்களுக்கு வாங்கி தரது, அதுக்கு பென்சில் தீர்ந்து வச்சேன்னு அம்மாட்ட முறையிட்டாதான் அம்மா வந்து அப்பாட்ட சொல்லி மகளுக்கு ஒரு பென்சில் வாங்கி தரும், ஒரு வாரம் கழிச்சு பென்சில் கிடைக்கும். அது போல நம்ம குறைகள் எல்லாம் பகவான்கிட்ட நிறைவேற்றினா தாயார் சொல்லணும். உடனே தாயார் நம்ம குறைகளை எடுத்து கூறி செவிக்க நம்ம குறைகள் தீரும். அது என்னுடைய அனுபவத்தில் இன்னும் நிறைய பல விஷயங்கள் உண்டு. அதனால் நீங்கள் தொடர்ந்து பன்னெண்டு பௌர்ணமியில் தொடர்ந்து வாருங்கள். வந்து நம் குறைகள் மனமுருகி வேண்டினால் கண்டிப்பா நினைத்த காரியம் நிறைவேறும். வீடு இல்லை, வீடு கட்ட வேண்டும் நினைத்தால் கண்டிப்பா நடக்கும். பல கோடி வேண்டும் வேண்டும் என்பதில்லை. நம்ம குடியிருக்க கண்டிப்பா ஒரு வீடு கட்டும். உடல் நலம் சரியில்லை என்று நினைத்தால் உடல் சீராக அமையும். இதுக்கு மேல் நமக்கு என்னிடம் உடம்பு நன்றாக இருந்தால் எல்லாமே நம்ம சம்பாதிக்கலாம். நம்ம விட்டு ஒரு அஞ்சு ரூபாய் இருக்குன்னா நம்ம கோடீஸ்வரன் நினைச்சு பாருங்க, கண்டிப்பா நாம் கோடீஸ்வரன் தான். ஆனா அவங்க கிட்ட பல கோடி வச்சு அவங்க கோடீஸ்வரன் நினைக்கிறா அவர் ரெண்டு இட்லி மேல சாப்பிட முடியாது. காரணம் என்னன்னா நிம்மதி கிடையாது. காசு பணம் கூட வருது, ஒண்ணும் கிடையாது. அதனால நம்ம விட்டு இருக்க காசு வச்சு நாம் கோடீஸ்வரன் நினைப்பாரு, கண்டிப்பா நீங்க கோடீஸ்வரன் தான். அதாவது முடிந்தளவு நீங்க நல்ல காரியங்கள் நடந்ததே செய்யுங்க. வாழ்க்கையில நாம பல லட்சம் இருக்கலாம், நாளைக்கு நாம இறந்த பிறகு கூட வருவது காசு பணம் கிடையாது, நாம் செஞ்ச கைகாரியம் தான். ஒரு பௌர்ணமிக்கு நம்ம வரலைனாலும் இந்த கோயில் காப்பாங்க, என்னப்பா போன மாசம் வரலையே அப்படின்னு. அந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு முறையும் நடந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு பக்தரும். ஏன்னா நம்மளால முடிஞ்ச கைகாரியம் கோயில் வந்து செய்யுங்க. இந்த கோயில் எந்த கோயில் போனாலும் செய்யுங்க. முன்னின்று நடத்தினால் நல்ல காரியம் நமக்கு நல்லதே நடக்கும். நாம் பேசிய தவறு எது இருந்தாலும் மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் நம்ம நாம் மட்டும் வரக்கூடாது, நம் குழந்தைகளுக்கு கூப்பிட்டு வந்து குழந்தைகளுக்கு வருங்காலத்தில் வருங்கால தூண்கள் போல நாம் அவங்களை உருவாக்க வேண்டும். ஒரு கட்டிடத்துக்கு எவ்வளவு பில்டிங்கு பில்லர் முக்கியமோ அஸ்வாரம் முக்கியமோ அது போல நம் குழந்தைகளை உருவாக்க வேண்டும். குழந்தைகளுக்கு திருத்தணம் வைக்க வைக்க வேண்டும். நம்ம இப்ப வந்து பார்க்க போனா யாருமே திருத்தணம் வச்சுக்கிறது இல்லை. என்ன காரணம்னா கௌரவம் பாக்குறீங்க, குடும்பம் வச்சுக்கிறதுல திருத்தணம் வைக்கல, வேஸ்ட் கட்டுக்கல. கோயிலுக்கு வரும்பொழுது வாரத்துக்கு ஒரு நாள் திருத்தணம் வச்சு பாருங்க, உங்களுக்கு பெரும் மாற்றங்கள் கிடைக்கும். முகத்துல அந்த முகம் வளர்ச்சி நம்மளாம் அடைக்கும். மற்றவங்களுக்காக நம்ம வைக்கிறதில்ல, பகவானுக்காக நம்ம வைக்கிறோம். காலை எந்திரிச்சுன குளிச்சுட்டு திருத்தின ஒரு நாள் வைங்க, போக போக மூணு ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு வந்துடும்.
அது அப்படி மூணு வரும் பொழுது உங்களை மீறி புது ஆத்மா உடம்பில் உருவாக ஆரம்பிக்கிறதுல நம்முடைய அந்த புது ஒளி உருவாகிறது.
ரொம்ப ஸ்பீடாக போகாத.
அது பார்க்கும் பொழுது மற்றவங்களுக்கு ஒரு பய உணர்வு இருக்கு, நம்ம மேல் ஒரு மதிப்பு மரியாதை வைத்திருப்பார்கள்.
அங்கேயே கிடக்கு அங்கே தான் போகணும். நீ பெரிய கட்டி நிற்கல.
அங்கிருந்து ஒருத்தர் நம்ம மேல கோபம் வருவார். இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் கூறுகிறேன். நான் சுமார் ஒரு இருபது வருடத்துக்கு முன்னாலே இந்த கோயிலுக்கு வரும் பொழுதுங்க, முன்னால் கதவு இருக்காது, சும்மா மேல் கோபுரம் கிடையாது, சும்மா சாதாரணமா இருக்கு. செல்வராஜன் இருப்பாரு, கூப்பிட்டா போன் பண்ண வருவாரு. இங்கெல்லாம் வாழைத்தோப்புங்க பூரா வாழைக்கன்று பறிக்கு சாரியே இருக்கு. அப்படி வந்து சாமி அந்த முன்னால் மரக்கட்டை வச்சிருப்பாங்க, தூக்கி அடிச்சு கும்பிட்டு போவோம், சாமி கும்பிட்டுங்க. கோவிலே காலை நேரம் வந்து கோயில் சாமி நேரம் வந்து கொஞ்சம் பயமா இருக்கும், ரோடெல்லாம் பொதுமா இருக்கும். அப்படி காலை நேரம் வந்து கும்பிட்டு இன்னைக்கு நம்ம கோயில் இந்த அளவுக்கு பெருமை மிக பிரம்மாண்ட முறையில் இருக்குன்னா உங்களுடைய ஒத்துழைப்பு, ஒத்துழைப்பு மட்டும் இல்லை, பகவான் தாயாருடைய அனுகிரகம் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் கிடைத்துள்ளது. அதை நல்ல முறையில் பயன் கொள்ள பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.